தன்னுடைய மகளின் திருமண நாளிலே அம்மா மகளுக்காக ஒரு பேங்க் அக்கவுண்டை ஓபன் பண்ணி அதிலே லட்ச ரூபாய் பணத்தை போட்டு மகளின் கையிலே கொடுத்துவிட்டு சொன்னார், மகளே, நீங்க எப்பெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றீர்களோ அப்போதெல்லாம் உங்கள் கையிலே இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு இந்த பேங்க் புக்கிலே போடுங்கள். போட்டுவிட்டு என்னென்ன காரணங்களுக்காக சந்தோஷமாக இருந்தீர்களோ அதனை எழுதி குறித்து வையுங்கள் அதே புத்தகத்திலே. அப்படியாக தாய் கொடுத்ததை எடுத்துக்கொண்ட மகள் தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்கின்றாள். முதலாவது மாதம் அதிலே நல்லதொரு வேலை கிடைத்தது. இருவருக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்பொழுது ஒரு இருபதாயிரம் ரூபாவை அந்த பேங்க் அக்கவுண்ட்லே போட்டு விடுகின்றார்கள். அடுத்த மாதம் கணவனுக்கு பிறந்த தினம். ஆகவே என்ன செய்கின்றார்கள், சந்தோஷத்தில் ஒரு முப்பதாயிரம் ரூபாயை அதிலே போட்டுவிட்டு என்ன காரணத்திற்காக போட்டோம் என்பதனை எழுதினார்கள். இதையும் தாண்டி சில காலங்கள் கடந்தது. அப்பொழுது மகள் கருவிலே குழந்தையை தாங்கினாள். பெரிய சந்தோஷம். கணவன் லட்ச ரூபாய் பணத்தை அதிலே போட்டார். இப்படியே அவர்களுடைய நாட்கள் நகர்ந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷ காலமாக அவர்கள் எந்த ஒரு பணத்தையும் பேங்கிலே டிபாசிட் பண்ணவில்லை. காரணம், அவர்களுக்குள்ளே முரண்பாடு, ஒருவர் ஒருவருக்குள்ளே குழப்பம். இப்பொழுது மகள் தாய்க்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளுகிறாள். அம்மா, என்னால் இவரோடு வாழ முடியாது. எப்படி இவரை நான் நேசித்தேன், எப்படி இவரோடு நான் வாழப்போகிறேன் என்னுடைய எஞ்சிய நாட்களை. ஆகவே இந்த இரண்டு வருட காலத்திற்குள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பிரிவிலே முடித்து கொள்ளப் போகின்றோம், நாங்கள் விவாகரத்திற்கு அப்ளை பண்ண போகிறோம் என்று தாயிடம் மகள் சொன்னாள். அப்பொழுது அதை கேட்ட தாய் சொன்னாள், நன்றாக நீ செயல்படு, நீ எடுத்த முடிவு சரியான முடிவுதான். இப்பொழுது நீ என்ன பண்ண வேண்டும், உன்னுடைய பேங்க் அக்கவுண்ட் புக்கை எடுத்து அதில் இருக்கக்கூடிய மொத்த பணத்தையும் எடுத்து நீயே செலவழித்துக்கொள். சரி என்று உடன்பட்டு கொண்ட மகள் என்ன பண்ணுகின்றாள், பேங்க் புத்தகத்தோடு பேங்குக்கு செல்லுகின்றாள். அங்கே வரிசையிலே பணத்தை எடுப்பதற்காக காத்து கொண்டு நிற்கின்றாள். அப்பொழுது அந்த பேங்க் புத்தகத்தை மெதுவாக தட்டி பார்க்கின்றாள். பழைய நாட்கள் ஞாபகத்திற்கு வருகிறது. சந்தோஷத்தின் நாட்களுக்காக அவர்கள் சேர்த்து வைத்த அத்தனை பணமும் அவளுடைய நினைவிலே என்னென்ன காரணங்களுக்காக சேர்த்தார்களோ அது நினைவிலே ஓடிக்கொண்டிருந்தது. அவளால் அந்த பணத்தை எடுக்க முடியவில்லை. வீட்டுக்கு வருகிறாள். வந்தவள் அந்த அக்கவுண்ட் புக்கை கணவனிடம் தந்துவிட்டு, இதோ இது உங்களுக்கான பணம், நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். சரி என்று சொல்லிக்கொண்ட கணவன் மறுநாள் அவளைப் போன்று வங்கிக்கு செல்லுகின்றான். அங்கே அவனும் வரிசையிலே நிற்கின்றான். அவளைப் போன்று அவனும் என்ன காரணத்திற்காக இந்த பணத்தை சேகரித்தோம், எந்த நாட்களிலே இவற்றை சேகரித்தோம் என்று பார்த்து கொண்டே போகின்றான். அவனுடைய கண்கள் கலங்குகின்றது. வீட்டிற்கு வந்து விடுகின்றான். வந்தவன் அந்த பேங்க் புத்தகத்தை அவளுடைய கையிலே தந்துவிட்டு சொல்லுகின்றான், நமக்குள்ளே இனி பிரிவு வேண்டாம், இந்த நாள் சந்தோஷத்தின் நாள். அப்பொழுது அவள் அந்த பேங்க் புத்தகத்தை திறந்து பார்க்கின்றாள். கணவன் ஐந்து லட்சம் ரூபாவை இப்பொழுது அந்த புத்தகத்திலே போட்டு வைத்திருந்தான். அன்புமிக்க சகோதரங்களே, அன்பு அது பிரிவு ஏற்படுகின்ற பொழுது உணரப்படக்கூடிய ஒன்றாகும். இன்று நாம் வாசித்த முதலாவது வாசகத்திலே அன்போடு நாம் இருந்தால் அது கடவுளுக்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கடவுள் அன்பாக இருக்கின்றார். உண்மைதான், நம்முடைய வாழ்விலே பிரிவை சந்திக்கும் வரை அன்பு எவ்வளவு ஆழமானது என்பதனை ஒருபோதும் நாம் உணருவது இல்லை. ஆகவே பிரிந்தால்தான் அன்பின் ஆழம் பெருக்கெடுத்து பாயும் என்பதிலும் பார்க்க, சேர்ந்து இருக்கின்ற நாட்களிலே அன்பை நிறைவாக நாம் பகிர்ந்து கொள்வோம். இறைவனுடைய ஆசிரை பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.